அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது அதிர்ஷ்டம் நம்மை நோக்கி வருவதற்கு, அரசாங்க உத்தியோகம் நமக்கு ஏற்படுவதற்கு, கடன் தொல்லை நீங்குவதற்கு, இந்த மூன்று விஷயங்களுக்கும் இந்த பரிகாரம் ரொம்பவே ஏற்புடையதாக இருக்கும். ரொம்ப அருமையானது, ரொம்ப எளிமையானது. இது சனிக்கிழமை தான் செய்யணும். எந்த சனிக்கிழமை செய்யலாம் அப்படின்னா, இந்த சனிக்கிழமை, அதாவது இன்றைய தினம் செய்வது ரொம்ப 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 சிறந்தது. எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னா, மதிய நேரமோ அல்லது மாலை அல்லது இரவு நேரத்துக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்துடணும். ஏன் இன்னைக்கு தான் செய்யணும், வேறு எந்த சனிக்கிழமையும் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால், அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை என்று செய்யணும். ஒருவேளை உங்களால் இன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னா, அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை செய்யணும். முதல் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது சில நேரங்களில் அமாவாசை சனிக்கிழமை வந்தால் அன்றைய தினம் செய்யணுமா அப்படின்னும் சிலர் கேட்குறாங்க. ஏன்னா அமாவாசை கழித்து வருகின்ற அப்படின்னு நான் சில வீடியோக்களில் சொல்லும்போது இந்த சந்தேகம் வருது. அதனால் அமாவாசை கழித்து வருகின்ற சனிக்கிழமை, அதனால் நீங்கள் அமாவாசை எந்த பரிகாரமானாலும், அதாவது இந்த அமாவாசை கழித்து வருகின்ற இந்த வார்த்தையை நான் உபயோகப்படுத்தினால் நீங்கள் என்றைய தினம் அமாவாசை வந்தால் அந்த நாளை விட்டுடணும். அதற்கு அடுத்த அதாவது அந்த நாளை தான் நீங்கள் கணக்கில் வச்சுக்கணும். நீங்கள் குழப்பிக்கொள்ளாதீங்க. இந்த வார்த்தையை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அமாவாசை கழித்து வருகின்ற அந்த வாரங்களினுடைய பெயர்கள் சொல்லும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக கவனிக்கணும். இப்போ இந்த பரிகாரம் இன்றைய தினம் செய்யணும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை செய்யணும். இந்த அமாவாசை கழித்து வருகின்ற முதல் சனிக்கிழமை, அதே மாதிரி முதல் திங்கள், முதல் செவ்வாய், புதன், இதற்கெல்லாம் ரொம்பவே சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி செய்வது சிறப்பு. என்ன செய்யணும் அப்படின்னா, இதற்கு முன்பாக ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன், காளை மாடு அப்படின்னு. சிலருக்கு ரொம்ப டவுட்டு, காளை மாடுன்னா என்ன, எருதுன்னா என்ன, காளை மாடும் எருதுவும் ஒன்றா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்திற்கு நமக்கு காளை மாடு, எருது, புல்லக் இது எல்லாமே ஒன்று. என்ன செய்யணும் அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். 1.25 கிலோ கோதுமையை நீங்கள் வாங்கிக்கணும். வாங்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஹால், அந்த ஹாலில் சென்டர் பகுதியில் அந்த 1.25 கிலோ கோதுமையை கொட்டிடணும். கீழே கொட்டணும். அதற்கு கீழே பேப்பர், தட்டு அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, கீழே கொட்டிடுங்க. கொட்டிட்டு அதற்கு மேலே ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றணும். இது அகல் தீபமாக கூட இருக்கலாம், எந்த எண்ணெய் வேண்டுமானாலும் இருக்கலாம், திரி இந்த மாதிரி எல்லாமே.
இந்த திரியினுடைய முகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கட்டும். ஒரு சின்ன தட்டு வச்சு அதற்கு மேலே அகல் வச்சாலும் பரவாயில்ல, அப்படியே டைரெக்டாக வந்து நீங்கள் அகல் வச்சு எண்ணெய் ஊற்றி ஏற்றினாலும் பரவாயில்ல. கடுகு எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் எது வேண்டுமானாலும் ஊற்றலாம். எல்லாம் கலந்து ஊற்றலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஊற்றக்கூடாது, தனித்தனியாக நீங்கள் ஊற்றலாம். எவ்வளோ நேரம் இந்த தீபம் எரியணும் அப்படின்னா அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரமாவது கண்டிப்பாக இந்த தீபம் வந்து எரியணும். இந்த 1.25 கிலோ கோதுமையை வந்து நீங்கள் கொட்டினீங்க இல்லையா, அதற்கு மேலே கொஞ்சமாக வெல்லம் வந்து நீங்கள் வைக்கணும். அதற்கு மேலே தான் இந்த தீபத்தை வந்து நீங்கள் வைக்கணும். இதை வந்து கோதுமை வெள்ளை தீபம் அப்படின்னு கூட நாம் பெயர் வச்சு இதை அழைக்கலாம். அப்போ நீங்கள் வெல்லத்தை வச்சிங்க அப்படின்னா அதற்கு மேலே நீங்கள் தட்டு எதுவும் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் அப்படியே விளக்கு வச்சிடலாம். 1 மணி நேரம் எரியணும். இப்போ ஹால் அப்படின்றதுனால உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நடக்கிறதுக்கு, போகிறதுக்கு, வரத்துக்கு. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த அகல் வந்து மலை ஏறாமல் பார்த்துக்கணும். இது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் தானே நம்ம எரிய வைக்கிறோம். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. இப்போ சிலருக்கு கேள்வி வரும், எங்கள் வீட்டில் வந்து ஹாலில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் மாமியார் இருக்கிறாங்க, நாங்கள் வந்து எங்கள் பெட்ரூமில் நீங்கள் நாங்கள் ஏற்றலாமா அப்படின்னு கேட்கலாம். பெட்ரூம்லலாம் ஏற்றக்கூடாது. வீடு இப்போ வந்து வீடுன்னு இருக்குன்னா அந்த வீட்டுக்கு ஒரு ஹாலுன்னு இருக்கும், அந்த இடத்துல மட்டும்தான் இதை நீங்கள் வந்து ஏற்றணும். இந்த மாதிரி நீங்கள் ஏற்றிய பிறகு, தானாக மலை ஏறிய பிறகு அந்த அதாவது அந்த கோதுமை மற்றும் அந்த வெல்லம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒரு கிண்ணத்துலையோ தட்டுலையோ ஏதோ ஒன்றுத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. மறுநாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை என்று எருது, காளை மாடு, புல்லக் இதுக்கு வந்து நீங்கள் வைக்கணும். இப்படி செய்தால் அரசாங்க உத்தியோகம் வருவது, அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவது, கடன்கள் அடைவது, இப்படி 3 பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இருக்கும் இந்த தீபம். அனைவரும் ஏற்றி பயன்பெறுங்கள். மற்றொரு வீடியோவில் விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம். இந்த தீபம் சம்பந்தப்பட்ட இதை தொடர்பான கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நான் பதில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன்.